லொட லொடன்றீங்க, பாடினா ஏன் பாடுறேன்றீங்க? இல்லை ஒரு பொண்ணு என்னதான் பண்ணணும் சொல்லுங்க? ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா இருக்கக்கூடாது, ஏன் அமைதியா இருக்கீங்க? ஆ, கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிடுச்சா தனியவே? என்னதான் கமெண்ட் நாலு பேர். ஏன் அழுவுறீங்க? அழுவாதீங்க, don't cry. ஆம்பளை பிள்ளை அழக்கூடாது. கண்ணத்தோட கண்ணத்தோட. அக்கா நான் போயிடுறேன், ஆனா இந்த பாட்டு மட்டும் வேணாமே ப்ளீஸ். இந்த லைவ்ல வயதானோர் குழந்தைகள் கர்ப்பிணி பெண்கள் இருக்கிறார்கள், பார்த்து பாடுவேன்டா, பாடுவேன் ப்ளீஸ். ம், பாடாமல் இருந்தாலே போதுமானது. வணக்கம் டீச்சர், வாங்க சதா. ஐயோ இவர் வேற சதாசிவம் அண்ணா வரும்போதெல்லாம் நான் மிரட்டிக்கிட்டு இருக்கேன், அவர் வேற என்ன டீச்சர் டீச்சர்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு. சொல்லுங்க சதாசிவம் அவர்களே, சாப்பிட்டீர்களா? எப்படி இருக்கிறீர்கள்? நன்றாக உள்ளீர்களா? என்ன பண்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க? ஒரு பொண்ணு ஒரு பையன், ஒரு பொண்ணு ஒரு பையன். அப்படியா? உங்க ஒய்ஃப் பேச மாட்டாங்களா? உங்களுக்கு அவ்வளோ பயமா? யாருக்கு தெரியும் என்னவா இருக்கும்? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க டீச்சர்? நான் இன்னைக்கு சமைக்கல ஸ்டூடெண்ட். ஆ சாரி சாரி, சமைக்கிறோம், கார சட்னி சமைக்க போறேன். டீச்சர் இல்ல ப்ரோ, டார்ச்சர். மீ டார்ச்சர். நான் வரலன்னா நீ எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பேன்னு நினச்சி நான் உனக்கு உனக்காக ஒன்பது மணிக்கு நான் லைவ் வந்தேன். சங்கரண்ணா நீ என்ன பார்த்து இப்படி சொல்லிட்ட, நான் லைவை உடனே கட் பண்றேன். பேச மாட்டாங்க, சைலண்ட் டைப்பு, அதான் எப்படி பேசுறீங்க? ஆ தலைவலிதே தலைவலிதே தலைவலிதே. உங்கள் கணவர் இரவு ரொம்ப லேட்டா வருவார் போல் இருக்கிறது, அதனால தான் ரொம்ப நேரம் லைவ் போடுறீங்களோ? எஸ், பதினொன்று மணிக்கு வருவார். என்ன சமைக்க போறீங்க? கார சட்னி, கார சட்னி, கார சட்னி, கார சட்னி. புரிஞ்சுதோ சதாசிவம் அண்ணா? அப்படியா சதாசிவம் அண்ணா, வீட்டுல சமைச்சிட்டாங்களா? சாப்பிட்டீங்களா? தெம்பா பேசுறீங்களா? நான் சமைக்கணும், எப்படி இருக்கும்? உன்னை போய் தப்பா நினைச்சிட்டேனே, நெஞ்சமெல்லாம் புண்ணா இருக்கு. இதையே சொல்லி சொல்லி ஊரை ஏமாத்திட்டு. எஸ் எம் சக்தி அண்ணா வாங்க, வணக்கம்மா. கார சட்னி சமைக்கணும் அப்படின்னா அரைக்க தேவையில்லையா நந்து? உங்களுக்கு ஒரு பாயாசத்தை போட வேண்டித்தான். அரளி விதையில் முளைச்ச துளசி செடியா காதல், துளசி செடியா காதல். சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சு எல்லாம் சாப்பிட்டாங்க அம்மா பசங்களா. எதுவும் முடியல எஸ் எம் சக்தி அண்ணா. வெறும் கார சட்னி சாப்பிட்டு சாப்பிடுவீங்களா? இல்லை இட்லி தோசை சேர்த்து கொள்வீங்களா? இல்லை சப்பாத்திக்கு கார சட்னி வச்சுப்பேன். சதாசிவம் அண்ணா, சப்பாத்தி சப்பாத்திக்கு கார சட்னி காம்பினேஷன் நல்லா இருக்கா? கேக்குறாரா கேள்வி? ஐயோ கேள்வி கேட்குறாங்களே. இதுக்குதான் ஸ்கூலு பக்கமே நான் போனதில்லை, நான் கடையில தான் வாங்கி சாப்பிடுவேன் பாப்பா.
கல்யாணம் ஆயிடுச்சா? ஊரை ஏமாத்தி ம் இப்படி ஊரை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறது. Okay bye, good night. Bye Palkumar அவர்களே, குட் நைட். வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் பேசுனதுக்கு நன்றி. தூங்குங்க, விடியும் பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும். பதினோரு மணிக்கு லைவ் போடுவேன், அதாவது ரெக்கார்டட் வீடியோவில் வரும். கமெண்ட் மட்டும் படிப்பேன். அண்ணா சங்கர் அண்ணா, நான் ஸ்பேனர் கொடுக்குறேன் சரிங்களா? மகி வருவானா என்னன்னு தெரியல, நான் ஸ்பேனர் கொடுக்குறேன். ரெக்கார்டட் வீடியோ, அதனால நீங்கள் இருப்பீங்களான்னு சொல்லுங்க. ஏன்னா நான் ரெக்கார்டட் வீடியோ போடுறேன், கமெண்ட்ஸ் வந்தால் பார்த்துக்கோங்க. ஐ நந்தினி கோவப்பட்டுருச்சு, நீ பாட்டு தான். அப்போ ரெண்டு சப்பாத்தி ஒரு கார சட்னி பார்சல் கிடையாது, சாரி. எங்கள் வீட்டில் பத்தாது, நாலு பேர் இருக்கும். நான் அரை கிலோ தக்காளி, என் வீட்டுக்காரர் அரை கிலோ வெங்காயம், என் புள்ள பாதி, என் காலி. உங்களுக்கு கிடையாது. வேற வேற. துளசி செடியா காதல். லைக் போட்டுட்டேன் பாப்பா, இப்பதான் போட்டீங்களா சதாசிவம் அண்ணா? வரும்போதே வீடியோ ரெண்டு டச் பண்ணிக்கிட்டு உள்ள வரணும், அதான் நல்ல பிள்ளை. என்னது இது? ஆ ஆறரை ஹவரா லைவ் போயிட்டு இருக்கு, அப்புறமா லைக் போடுறது என்ன பழக்கம் இது? சின்ன பிள்ளைத்தனமா இல்ல? லைக் பண்ணுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கப்பா. வணக்கம் சிஸ்டர், வாங்க வாங்க வாங்க. விவசாயி சங்கர் அண்ணா வாங்க. இனிய இரு வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் அண்ணி எல்லாம் நல்லா இருக்காங்களா? இன்னைக்கு என்ன அறுவடை செஞ்சீங்க? அறுவடை செஞ்சா எனக்கு அமுச்சு விடுங்கண்ணா. இப்போ மல்லி மல்லி அறுவடை செஞ்சீங்கன்னா எனக்கு தாம்பரம் அமுச்சு விடுங்க. அட பாவி, அட்லீஸ்ட் சரினா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேனே. நீங்க என்ன பண்ணுவீங்க? வார்த்தை ஒண்ணு வார்த்தை ஒண்ணு கொல்ல பாக்குதே அது.